ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், L G சேனலில் ஏன் சீக்கிரமாக வீடியோ கொடுக்குறேன்னா, இப்போ ஸ்ட்ராங் நம்பர் கிடச்சிருக்கு. அந்த நம்பர் கொடுத்துட்டா நாளைக்கு எடுக்கிற கெஸ்ஸிங் என்ன வருதோ அதை கொடுத்துடலாம். இல்லை நாளைக்கு சேர்த்து கொடுக்கலான்னு நினச்சா நான் மறந்து விடுவேன். அதுக்காக இப்போ எடுத்துகிற கெஸ்ஸிங் இப்போவே கொடுத்துட்றேன். நாளைக்கு ஏதாவது கெஸ்ஸிங் எடுத்தால் அப்போ நாளைக்கு கெஸ்ஸிங் கொடுக்குறேன். இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பத்தொம்போது பி போர்டு ஒன்பது சரி ஒன்று, அது மட்டும் தான் பாஸ் ஆகிருக்கு. சரி வாங்க இன்றைக்கி கெஸ்ஸிங் பார்க்கலாம். L G channel இருபத்தி ரெண்டு அஞ்சு இருபத்தி நாலு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஜீரோ தொண்ணூற்றி ஆறு குலுக்கல் number, draw number A B B C A C double zero ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. டபுள்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. முதல்ல எடு எடுத்ததே ஏபிபிசிஎஸ்சி கொடுத்துருக்கேன். வரும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வரும், பார்க்கலாம். டபுள்ஸ்க்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டிக்கான கெஸ்ஸிங் இன்னும் எடுக்கலை. இந்த நம்பர் வரும்னு மனசில் தோணுச்சு, சார்ட்டை பார்த்தேன், அதனால் கொடுத்துருக்கேன். ஏன்னா நாளைக்கும் நான் சிங்கிள் போர்டு எடுக்கிறேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கொடுத்துறேன். நாளைக்கு கெஸ்ஸிங் எடுத்தால் single board A B C all board தரேன். இப்போதே இந்த நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, அதான் கொடுத்துருக்கேன். பார்க்கலாம். All the best, good luck. நாளைக்கு ஞாபகம் இருந்தால் கண்டிப்பாக தரேன்.